வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்திலே நாங்கள் குடு சலிந்தவிற்காக வேலை செய்த, கூலிக்காக வேலை செய்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டது தொடர்பாகவும், பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் பாதுகாப்பு துறை அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டது தொடர்பாகவும், மற்றும் விமான நிலையத்தில் குஷ் போதைப்பொருள் கடத்தி வரும்போது ஒருவர் கைது செய்யப்பட்டது தொடர்பான செய்திகளை பார்க்கவிருக்கின்றோம். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்லலாம் வாருங்கள். சலிந்து மல்சிக குணரத்ன என்ற குடு சலிந்து அல்லது பாணந்துர சலிந்து என்று அழைக்கப்படுகின்ற திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய நபருக்காக கூலிக்காக வேலை செய்த, சூட்டுச் சம்பவங்களை நடத்திய, கூலிக்காக படுகொலைகளை நிகழ்த்திய ஒரு நபர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார் விசேட அதிரடை படையினரால். இந்த கைது செய்யப்பட்ட குறிப்பிட்ட நபர் குடு சலிந்தவுக்கு மாத்திரமல்ல, தெஹிபால ஐயா, தெஹிபால மல்லி மற்றும் வெலிகம சஹான் ஆகியோருக்காகவும் இந்த நபர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவர் கூலிக்காக கொலைகளையும் குற்றங்களையும் செய்பவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நபர் இராணுவத்தில் சேவையாற்றி வெளியேறிய நபர் என்றும் சொல்லப்படுகின்றது. 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இவர் இராணுவத்தை விட்டு ஓடியதாகவும், பின்னர் அதிலிருந்து இந்த நபர் இந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி, அதாவது குடு சலிந்த மற்றும் தெஹிபால ஐயா, தெஹிபால மல்லி மற்றும் வெலிகம சஹான் ஆகியோருக்காக திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் 3 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாக விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதில் ஒன்று ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி பொரளை பகுதியிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுடனும் இவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே 2 நபர்கள் கொல்லப்பட்டது நினைவிருக்கலாம் உங்களுக்கு. இதற்கு அடுத்த சம்பவம் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி அன்று பாணந்துறை தும்பேதி பாலத்துக்கருகில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடனும் இந்த நபர் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடாத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் காரில் வந்த ஒரு நபரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறே காரில் வந்த ஒரு நபர் இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலியானார். இந்த நபர் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரியாக பணிபுரிந்தவர் என்றும் பின்னர் பணியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டவர் என்றும் பின்னர் இனங்காணப்பட்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டிலும் இந்த நபர் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இதற்கு அடுத்ததாக 27ஆம் தேதி அன்று பாணந்துறை வடக்கு அலபோகாவத்த என்ற இடத்தில் உள்ள ஒரு வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலும் ஒரு நபர் மரணமடைந்தார். இந்த சம்பவத்திலும் இந்த நபருக்கு நேரடி தொடர்பு உள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் மாத்திரம் இந்த நபர் 3 துப்பாக்கிச் சூட்டுகளை நடத்தியிருப்பதாகவும் இதன் காரணமாக 4 நபர்கள் பலியாகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சூட்டு சம்பவத்துக்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட நபர் விசேட அதிரடி படையினரால் அம்பாறையில் சியம்பலாண்டுவ என்ற பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். விசேட அதிரடி படையினரின் ஜெயவர்த்தனபுர பகுதியில் இருக்கின்ற முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இந்த குறிப்பிட்ட நபர் அம்பாறை சியம்பலாண்டுவ பகுதியில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து தான் இந்த குறிப்பிட்ட நபரை விசேட அதிரடி படையினர் அம்பாறையில் வைத்து கைது செய்தனர். இந்த நபரை விசாரணை செய்யும் போது பல விடயங்கள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக இலங்கை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து 8,54,00,000 பெறுமதியான குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பாக பார்ப்போம். சென்னையில் இருந்து வந்த ஒரு நபர் இந்த குஷ் போதைப் பொருளை கடத்தி வந்ததாக கூறப்படுகின்றது. இவரை விமான நிலையத்தில் இருக்கின்ற மோப்ப நாய் ஒன்று மோப்பம் பிடித்து கண்டுபிடித்ததாகவும் அதன் பின்னர் இவர் விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டதாகவும் அதன் போது குஷ் போதைப்பொருள் அடங்கிய 16 பேக்கெட்டுகள் சுங்கத்துறையினரால் கைப்பற்றப்பட்டது.
கைப்பற்றப்பட்ட குஷ் போதைப் பொருட்களை தான் இந்த படத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இந்த நபர் சென்னையைச் சேர்ந்த 33 வயதுடைய புகைப்பட கலைஞர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணையின் பின்னர் இவர் நீர்கொழும்பு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நபரிடமிருந்து 8 கிலோகிராமும் 342 கிராமும் நிறையுடைய குஷ் போதைப் பொருள்தான் கைப்பற்றப்பட்டது. இதன் சந்தை பெறுமதி கிட்டத்தட்ட 8,54,00,000 என்று மதிப்பிடப்படுகின்றது. அடுத்ததாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தலைமை பாதுகாப்பு அதிகாரி கைது செய்யப்பட்டது தொடர்பான தகவலை பார்ப்போம். செப்டம்பர் 14ஆம் தேதி ஆகிய இன்று காலை 6:50 அளவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் போது, அதாவது அவர் ஸ்பெஷல் பிஸ்னஸ் டிபார்ச்சர் பகுதியால் வெளியேறும் போது சுங்கத்துறையினால் கைது செய்யப்பட்டார். அதோடு அவர் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இவர் 54 வயதை உடைய சிவில் ஏவியேஷன் செக்யூரிட்டி சர்வீசஸ் ஆர்கனைசேஷனுடைய சேர்மனாக கடமையாற்றுகின்ற நபர் என்றும் சொல்லப்படுகின்றது. இவரை சோதனையிட்ட போது இவர் காலுறைக்குள் மறைத்து வைத்து தங்க பிஸ்கட்டுகளை கடத்தியது தெரிய வந்தது. அத்துடன் தங்க பிஸ்கட்டுகளும் பறிமுதல் செய்யப்பட்டது சுங்க அதிகாரிகளால்.
கைப்பற்றப்பட்ட தங்கத்தை தங்க பிஸ்கட்டுகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க படத்தில்.
இந்த தங்க பிஸ்கட்டுகளின் நிறை 5 கிலோகிராமும் 941 கிராமும் என்று சொல்லப்படுகின்றது. இதனுடைய சந்தை பெறுமதி 210.5 மில்லியன் ரூபாக்கள் என்று மதிப்பிடப்படுகின்றது. குறித்த தங்க பிஸ்கட்டுகளை இவர் காலுறைக்குள் வைத்து, தன்னுடைய காலுறைக்குள் வைத்து கடத்தியது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.